இந்த நிகழ்ச்சி ஒரு அழகான நிகழ்ச்சி. அல்லாஹ் தஆலா இதை கபூல் செய்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் மக்களுக்கும் சமுதாயத்திற்கும் பயனளிக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ்விடத்தில் நாம் துஆவாக பிரார்த்தனையாக வைத்து சில வார்த்தைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். பெரியோர்களே, சகோதரர்களே, ஆரணியில் பல மஸ்ஜிதுகள் இருக்கிறது. அந்த மஸ்ஜிதுகள் எல்லாம் அவ்வப்போது தீனுடைய நிகழ்ச்சிகள் அவ்வப்போது நடந்து கொண்டே இருக்கும். பெரிய அளவிலும் நடக்கும், சிறிய அளவிலும் நடக்கும். ஆனால் இப்போது நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த இடம், இதுவும் ஒரு மஸ்ஜிது தான், முசல்லா, தொழுகும் இடம். இது துவக்க நாளில் இந்த இடத்தில் நிறைந்த கூட்டம். இந்த மஸ்ஜித் ஆரம்பிக்கும் போது மஸ்ஜிதினுடைய சிறப்புகளை பற்றியும் மஸ்ஜிதில் செய்ய வேண்டிய கடமைகளை பற்றியும் தொழுகை பற்றியும் இந்த இடத்தில் பேசப்பட்டது. நிரம்பி வழிந்தது கூட்டம். இதுவும் நல்ல இடமாக இருந்தது, ஒரு நல்ல நிகழ்ச்சியாகவும் இருந்தது. ஆனால் அதுக்கு பிறகு ஏதாவது நிகழ்ச்சி நடந்ததாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இப்போது அப்ரார் மௌலானாவுடைய முயற்சியில் சகோதரர்கள், அதாவது AJM brothers சகோதரர்கள், அவர்களுடைய அனுமதியின் பேரில் இந்த இடத்தில் எந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஹைருன் நாசி மையம் ஃபஹுன் நாஸ் வ ஷர்ருன் நாசி மையதுருன் நாஸ். மனிதர்களிலேயே மிகச் சிறந்தவர்கள் யாருன்னு சொன்னால், பிற மனிதர்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்து உபகாரம் செய்து கொண்டே இருப்பவர்கள், பயனுள்ள வேலைகளை செய்து கொண்டிருப்பவர்கள்தான் மனிதர்களில் மிகச் சிறந்தவர்கள். மனிதர்களிலேயே மிக தீயவர்கள் யாருன்னு சொன்னால், அடுத்தவர்களுக்கு இடையூறு செய்து கொண்டே இருப்பவர்கள், தொல்லை கொடுத்து கொண்டே இருப்பவர்கள், இவங்க தான் மனிதர்களில் மிக தீயவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் மனிதர்களுக்கு, பிற மனிதர்களுக்கு நன்மை செய்வதற்காக வேண்டியே இந்த இடம் வக்ஃபு செய்யப்பட்டிருக்கிறது.
அதாவது தீனுடைய சேவைகள், தீனுடைய வேலைகள், அதே மாதிரி இபாதத்துடைய நிகழ்வுகள், இது இந்த இடத்துல நடக்கணுங்கிறது அந்த அன்பு சகோதரர்களுடைய ஒரு நோக்கம், உயர்ந்த நோக்கம். அவர்களும் வாலிபர்கள். எனக்கு முன்னால் பேசிய மௌலானா அவர்கள் சொன்னாங்க இல்லையா, சமுதாய மக்கள் குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் அக்கறை காட்டும் விஷயத்தில் 15 வயது நிரம்பிய ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ஹஜ்ரத் அர்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய விருப்பத்தை தெரியப்படுத்தினார்கள். குர்ஆனை மக்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கு எங்களுடைய வீட்டை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று ஆர்வத்தோடு ஆரம்பத்தில் சொன்னார்கள். அங்குதான் குர்ஆனை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது, மதரசாவாக திகழ்ந்தது அப்படின்னு ஹசரத் சொன்னாங்க. அழகான நிகழ்வு. அதே மாதிரி இந்த இடத்துக்கு உரிமைப்பட்டவர்களான AJM சகோதரர்கள் இந்த பஜாரில் தொழுகைக்காக வேண்டியும் குர்ஆனை கற்றுக்கொள்வதற்காக வேண்டியும் அனுமதி வழங்கி இந்த இடத்தை மஸ்ஜிதாக முசல்லாவாக அனுமதித்த அந்த சகோதரர்களுடைய பெருந்தன்மை இருக்கிறதே, இது பாராட்டுக்குரியது. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நன்மை வழங்க வேண்டும். மேலும் இது போன்ற ஆர்வத்தை இன்னும் அதிகமாக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு தர வேண்டும். அதே மாதிரி இந்த இடத்தில் செய்யக்கூடிய இபாதத்துகள் அல்லாஹ் தஆலா கபூல் செய்து கொண்டு மேலும் மேலும் இந்த மஸ்ஜித் இன்னும் வளர்ச்சி அடைவதற்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்பதாக இந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் நான் துஆ செய்து கொள்கிறேன். அடுத்து பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த மஸ்ஜிதினுடைய இமாம் சார் நம்முடைய சகோதரர் அப்ரார் அஹ்மது மௌலானா, இவர் ஒரு புதிய முயற்சியை என்ன செஞ்சிருக்கிறார்னா மேற்கொண்டிருக்கிறார். ஏற்கனவே மக்தபுகள் நடந்து கொண்டிருக்கிறது பல இடங்கள்ல. எங்கெல்லாம் மஸ்ஜிதுகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் மக்தபுகள் நடக்குது. அந்த மக்தபுகள் சிறுவர்களுக்கான மக்தபாகவே பெரும்பாலும் இருக்கிறது. எல்லா பள்ளியிலையும் சிறுவர்கள் சிறுமியர்கள் என்ன செய்கிறாங்கன்னா ஓதுறாங்க, குர்ஆனை கற்றுக்கொள்கிறாங்க. கொஞ்சமாகவோ அதிகமாகவோ ஒவ்வொரு மஹல்லாவுக்கு ஏற்றவாறு என்ன செய்கிறாங்கன்னா மதரசாக்கள் நடக்கிறது, மக்தப் மதரசா. அதே போன்று இப்போ இன்னும் அதிகமாக என்ன செய்யுதுன்னா நிஸ்வான் மதரசாக்கள் உருவாக்கப்பட்டு ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஆரணிலையும் பல இடங்கள் நடக்கிறதாக சொல்கிறாங்க. வரவேற்கத்தக்க விஷயம். பெண்களின் மீது அக்கறை செலுத்தி கவலை கொண்டு அவங்க தீனை கற்றுக்கணும், அவங்க தீனை கற்றுக்கிட்டா தான் பிள்ளைகளை ஒழுக்கமாக கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நிஸ்வான் மதரசாக்களை பல இடங்களில் உருவாக்குறாங்க. இதுதான் முதியவர்கள் வயது முதிர்ந்தவர்கள் தீனை சரியாக கற்றுக்கலைங்கிறதுனால தப்லீகாரங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஜமாத்துக்களை அங்கங்கே ஏற்படுத்தி கொண்டு போய் பல ஊர்களுக்கு அழைச்சிட்டு போய் 3 நாளைக்கு வாங்க, 40 நாளைக்கு வாங்க, அல்லது 10 நாளைக்கு வாங்க என்று சொல்லி கூட்டு போய் அந்த முதியவர்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னா தீனை கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனால் இளைஞர்கள் மீது அக்கறை கொண்டார்களா, கவலை கொண்டார்களா அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த விஷயத்தில் ஆரணியில் அப்ரார் ஹசரத் முத அக்கறை கொண்டிருக்கிறார் என்று தான் சொல்லணும். இளைஞர்களுக்கு தீனை கற்றுக் கொடுக்கணும், குர்ஆனை கற்றுக் கொடுக்கணும். அதையும் முறையாக அவர் குர்ஆனை யார் எந்த வகையில் விரும்புகிறாங்களோ, அதாவது எனக்கு மாசாக்கு வர முடியாது, வசதிப்படாது, சரி பரவாயில்ல நீ வர வேணாம், நீ உன் வீட்லேயே நான் கற்றுக் கொடுக்குறேன் என்று சொல்லி ஆன்லைன் மூலமாக பாடங்களை நடத்தி துவக்கி அவர் பல இளைஞர்களுக்கு என்ன செய்கிறாருன்னா கல்வியை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார், குர்ஆனை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதில் அவர் சொன்ன விஷயம், வெளிநாடுகளில் கூட என்னுடைய மாணவர்கள் இருக்கிறாங்கங்கிற மாதிரி. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? அவருடைய தகுதிக்கு அவருடைய இல்முக்கு ஏற்றவாறு இந்த முயற்சி செய்திருப்பது பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ என்னாலாம் செய்ய முடியாது. ஏன்னு சொன்னால் நான் பட்டன் போன் வாலா, அந்த தள்ளு போனு அந்த தேய்க்கிற போனுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. அதனால் அந்த வாட்ஸ்அப்பு அது இது ஆன்லைன் பென்லைன் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு அறவே தெரியாது. ஆனால் அவர் அது விஷயத்தில் என்ன செய்கிறாருன்னா ரொம்ப மேலே போய் அது விஷயத்தில் யார் அக்கறையோடு இருக்கிறார்களோ தொடர்பில் இருக்கிறார்களோ அவங்களுக்கும் தீனை கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு ஏற்பட்டு ஆன்லைன் மூலமாகவும் நான் கற்றுக் கொடுக்க தயார், நேரில் வந்தாலும் குர்ஆனை கற்றுக் கொடுக்க தயார். ஆக தீனை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு ஏற்பட்டு அதை மக்களுக்கு மத்தியிலே செயல்படுத்துவதற்காக வேண்டிய இந்த நிகழ்வை ஏற்படுத்தி விளம்பரம் செய்து தீனை கற்றுக்கொள்ள ஆர்வமுள்ளவர்கள் வாருங்கள். எண்ணத்தில் நேரம் வர முடியல, உங்கள் இடத்துல தான் நீங்கள் இருப்பீங்கன்னு சொன்னால் உங்கள் இடத்திற்கு என்ன செய்கிறேன்னு சொன்னால் ஆன்லைன் மூலமாக நான் வருகிறேன், கற்றுத்தருகிறேன் என்பதாக சொல்லி அவரிடத்திற்கும் இந்த முயற்சியை பாராட்டுக்குரியது. அதை சமுதாய மக்களுக்கு அல்லாஹு தஆலா பிரயோஜனமுள்ளவராக ஆக்கி வைப்பானாக. இதுக்கு தான் அந்த ஹதீஸ் கைருன்னாசி மையம் ஃபஉன்னாஸ், மனிதர்களில் மிகச் சிறந்தவர்கள் பிற மனிதர்களுக்கு பிரயோஜனமான வேலைகளை சேவைகளை செய்யக்கூடியவர்கள் மனிதர்களில் மிகச் சிறந்தவர்கள். அந்த பட்டியலில் நம்முடைய சகோதரர் அப்ரார் மௌலானாவும் என்ன செய்கிறாருன்னா வர்றாரு. அல்லாஹு தஆலா அதை கபூல் செய்வானாக, அவருக்கு நன்மை வழங்குவானாக. அடுத்து நானே அதிகமாக பேசுனா அசுத்து எல்லாம் வேறு இருக்கிறாங்க சிறப்புரையாற்றுவதற்கு. ஒரு சில விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன்.
ஹதீஸே குதுசியில அல்லாஹ் தஆலா சொல்கிறான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்னல்லாஹ தஆலா ஆலிமும் பில் குல், அல்லாஹ் தஆலா அனைத்து விஷயங்களையும் அறிந்தவனாக இருக்கிறான். அவனுக்கு தெரியாத விஷயமே இல்லை இல்லையா? கடுமையான கும்மிருட்டில் ஒரு மனிதன் இருந்து தவறு செய்தாலும் அல்லது நன்மை செய்தாலும் அதையும் அல்லாஹ் தஆலா அறிந்தவனாக இருக்கிறான். அவனுக்கு தெரியாத விஷயமே இல்லை, அனைத்தும் அறிந்தவன் அல்லாஹ் தஆலா. அதே மாதிரி காதிருன் அலல் குல், அனைத்து விஷயங்களையும் உருவாக்குவதற்கும் அழிப்பதற்கும் சக்தி படைத்தவன், ஆற்றல் திறன் படைத்தவன் அல்லாஹ் தஆலா. குன் ஃபயகுன், ஆகுன்னு சொன்னால் ஆகி போயிடும், அழிந்து போன்னு சொன்னால் அழிந்து போகும். அப்படி ஒரு வார்த்தையில் நிகழ்த்தி காட்டக்கூடிய ஆற்றல் திறன் படைத்தவன் அல்லாஹ் தஆலா. அவன் வஹுவமாக்கும் ஐனமா குன்தும், நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்களுடனேயே அல்லாஹ் தஆலாவும் இருக்கிறான், உங்களுக்கு பக்கத்திலேயே இருக்கிறான். நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், நாம் எங்கோ இருக்கிறோம் என்பதாக நினைக்காதீர்கள், உங்களுடைய பிடரி நரம்புக்கும் பக்கத்தில் அருகாமையில் நாம் இருக்கிறோம் என்பதை உணருங்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்றான் இல்லையா? அது மாதிரி அல்லாஹ் தஆலா நமக்கு பக்கத்திலே இருக்கிறான், எல்லாருடனும் இருக்கிறான். நாம் என்ன செஞ்சிட்டு இருக்கோங்கிறத கவனித்து கொண்டே இருக்கிறான். இருப்பினும் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறாங்கிறது பெரிய விஷயம் அல்ல. யாருக்கு உதவியாக இருக்கிறான், யாருக்கு பாதுகாப்பாக இருக்கிறான், யாருக்கு அருள் புரிகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, வலாக்கின் வஹுவ மஅல் முஃமினீன பிஹிஃப்திஹி வ நுஸ்ரத்திஹி. அல்லாஹ் ரசூலின் மீது ஈமான் கொண்டு யார் நல்ல அமல்களை அதிகம் செய்கிறார்களோ, அல்லாஹுக்கு விருப்பமான விஷயங்களை யார் அதிகம் செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா உதவியாக இருக்கிறான், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பாதுகாப்பாக இருக்கிறான். அல்லாஹ் எல்லாருடையும் தான் இருக்கான், எல்லாரும் பக்கத்துல இருக்கிறான். அது ஒரு பெரிய முக்கியமான விஷயம் அல்ல. எது முக்கியமான விஷயம்? அல்லாஹ் நமக்கு உதவியாளனாக இருக்கிறானா, நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறானா, நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறானான்னு சொல்லி சொன்னா செய்வான். ஆனால் நீ என்ன செய்யணும்? ஈமானோடு அமல் செய்யக்கூடியவராகவும் அல்லாஹுக்கு விருப்பமான அமல்களை செய்யக்கூடியவராகவும் நீங்க இருக்கணும். அப்படி இருந்தால் அல்லாஹுடைய உதவியும் அவனுடைய ஹிஃபாதத் என்னும் பாதுகாப்பும் உங்களுடைய வாழ்நாள் பூராவும் உங்களுக்கு கிடைத்து கொண்டு இருக்கும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ அல்லாஹுக்கு விருப்பமான விஷயத்தை செஞ்சால் தானங்க அவங்களுடைய இப்போ ஒருத்தரை சந்திக்க போகிறோம், ஒரு முக்கியஸ்தர் அல்லது ஒரு அரசு அதிகாரி அல்லது ஒரு அமைச்சர், அவர்கிட்ட சில விஷயங்கள் வேலைகள் ஆக வேண்டியிருக்கு, அவரை பார்க்கறதுக்காண்டி போகிறான். போனால் அவங்க வீட்டுக்கு முன்னால் ஒரு நாய் நின்றுட்டு இருக்குது.
இவர் போய் உட்கார்றாரு, அந்த நாயும் என்ன சொன்னால் பக்கத்தில் நின்றுருக்கு. சிச்சி அப்படின்னு விரட்டினா அந்த நாயை தடவி கொடுக்கணும் அந்த நேரத்தில். அப்போத்தான் அந்த அதிகாரி அந்த அமைச்சருடைய அன்பை பெற முடியும். என்ன செய்ய முடியும்னா அவங்களோட வேலையாகும், நம்ம காரியம் ஆகும். அதை விரட்டி விட்டுட்டு நின்னோம்னு சொல்லி சொன்னாரையா, நீ என்ன விஷயமா வந்து அதை பாரு, ஏன் அதை விரட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்கன்னா அந்த வீட்டில் உள்ளவங்க சொல்லுவாங்க. அவருக்கு அது விருப்பமானது, அந்த வீட்டில் வளரக்கூடிய நாய் அவருக்கு விருப்பமானது. அதையும் கூட தடவி கொடுத்தா தான் நம்ம காரியம் ஆகும். அது மாதிரி இந்த அற்பமான விஷயம் நம்மளுடைய சில காரியங்கள் ஆகிறதுக்காக வேண்டி அப்படிலாம் செய்கிறோம். அப்போ அல்லாஹுக்கு விருப்பமான காரியங்களை நாம் செய்யும் போது அல்லாஹ் நம் மீது விருப்பம் கொள்கிறான், நமக்கு ஹிஃபாதத் பாதுகாப்பாகவும் இருக்கிறான், நமக்கு உதவியாக இருக்கிறான். அந்த வகையில் 2-3 விஷயங்கள் இருக்கிறது அல்லாஹுக்கு விருப்பமான விஷயங்கள். அதை செய்யும் போது என்ன செய்யும் சொன்னால் நம்முடைய வாழ்நாளெல்லாம் அல்லாஹு தாலாவுடைய உதவியும் பாதுகாப்பும் நமக்கு கிடைக்கப்பெறும் என்பதில் சந்தேகமே இல்லை. வல்லாஹு யுஹிப்புல் முத்தகீன். குர்ஆன்ல பல இடங்கள்ல அல்லாஹு தாலா சொல்கிறான், முத்தகீன்களை அல்லாஹ் விரும்புகிறான். முத்தகீன்னா தக்வா உள்ளவர்கள், இறைபக்தியாளர்கள், அவங்கள அல்லாஹு தாலா விரும்புகிறான், அவர்களுக்கு உதவி செய்கிறான். அந்த தக்வா பெரிய பெரிய ஆலிம்களிடத்தான் தான் இருக்கணுங்கிறது இல்லை, இளைஞர்களிடத்தில் இருக்கணும், வாலிபர்களிடத்தில் இருக்கணும், முதியவர்களிடத்தில் இருக்கணும், ஆண்கள்கிட்ட இருக்கணும், பெண்களிடத்தில் இருக்கணும், எல்லார்ட்டையும் இருக்கணும் தக்வா. அப்போத்தான் என்ன செய்யும்னு சொன்னால் நமக்கு நன்மைகள் கிடைக்கப்பெறும். அதே சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, வஹுப்புஹு லிஷாபி தகி அஷத். அந்த தக்வா காலம் போன காலத்தில் ஆடாத ஆட்டம்லாம் ஆடி ஓஞ்சு போனதுக்கு பிறகு சிலருக்கு தக்குவா வரும். அப்போ தான் பெரிய தாடி வச்சுட்டு தொப்பி போட்டு கையில் நீண்ட தசிமணி ஒன்று வச்சுட்டு அல்லா அல்லான்னு சொல்லிட்டு பள்ளி வாசலில் மஸ்ஜிதில் ஒரு மூலையில் உட்காந்துட்டு திக்கர் செய்து கொண்டு இருப்பார். அவருடைய இளமை பருவத்தை பாருங்கள், விசாரித்து பாருங்கள், அவர் ஆடின ஆட்டம், அவர் செய்த தீமைகள், இதெல்லாம் பட்டியல் போட்டு அந்த ஊருக்காரங்க சொல்லுவாங்க. அவருடைய தக்குவா உயர்ந்த தக்குவாவா அப்படின்னா அது இல்லை. இளமை பருவத்திலிருந்தே அவர் தக்குவாவோடு இறைபக்தியோடு நல்லவராக தவறு செய்யாதவராக வாழ்ந்திருக்கணும். அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய உதவியும் ஹிஃபாதத்தினும் பாதுகாப்பும் அவருக்கு கிடைக்கப்பெறும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் இளமையிலேயே என்ன செய்யணும்னா எல்லா நன்மைகளையும் செய்யணும். இப்போ ஹஜ்ஜுக்கு போகிறோம், வயசானதுக்கு பிறகு ஹஜ்ஜுக்கு போனால் சரியான முறையில் ஹஜ்ஜுடைய அமல்களை நிறைவேற்ற முடியறதில்லை. ஏன்னா உட்கார்ந்தா எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சா உட்கார முடியாது, இன்னொருத்தவங்களுடைய உதவி வேற தேவைப்படும். அதனால் இளமையிலேயே போகணும்னு சொன்னால் எந்தெந்த இடத்துல என்னென்ன அமல்களை முறையாக செய்யணுமோ அதை செய்ய முடியும். அதனால் ஹஜ்ஜுக்கு போகணும், இளமையிலேயே செய்யணும். அப்போ அல்லாஹு தஆலா அவனுடைய அன்பும் அவனுடைய அருள் பாக்கியமும் அவருடைய வாழ்க்கையில் அதிகம் கிடைக்கப்பெறும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி இன்னொன்று, வல்லாஹு யுஹிப்புல் அஸ்கியா, சகாவத்து செய்யக்கூடியவர்கள், உபகாரம் செய்யக்கூடியவர்கள், பிறருக்கு தர்மம் செய்யக்கூடியவர்கள், இவர்கள் யாராக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அவர்களை விரும்புகிறான், நேசிக்கிறான். அதே சமயத்தில் வஹுப்புஹு லில் ஃபகீரி சகியி அஷ், அது ஏழைகளிடத்தில் அந்த தன்மைகள் இருக்குமானால் ஃபகீர் அவர்களை அல்லாஹ் அதிகம் நேசிக்கிறான். அது எப்படி அப்படின்னு சொன்னா, தனக்கே பற்றாக்குறை, தேவைகள் அதிகம் இருக்கிறார், இருப்பினும் தன்னுடைய தேவையை பற்றி முக்கியத்துவம் கொடுக்காமல் அடுத்தவருடைய நலனில் அக்கறை செலுத்த, அட நமக்கு இல்லாட்டாலும் பரவாயில்லப்பா, அவர் கஷ்டப்படக்கூடாது, அவர் பார்க்கும்போது பாவமாக இருக்கு, இந்தாங்க என்று சொல்லி தனக்கு இருக்கக்கூடியதை, தன்னிடத்தில் இருக்கக்கூடியதை அவருக்கு கொடுத்து உதவுகிறார் என்று சொன்னால் இவர்தான் அல்லாஹ்வுக்கு அதிகம் விருப்பம் உள்ளவர் என்று சொன்னார்கள் பெருமானார். இருக்கிறவங்க கொடுக்கறத பற்றி பெரிய விஷயமே இல்லையே. கோடி கோடியாக சொத்துக்கள் இருக்குதுங்க, வருமானம் இருக்குது, பல வியாபாரங்கள் இருக்குது, 1-2 வியாபாரம் இல்லை, பல வியாபாரங்கள், பல வழிகளில் அவருக்கு வருமானம் வருது, லட்ச லட்சமாக வருது, கோடி கோடியாக வருது. அவர் சில ஆயிரங்களை தர்மமாக கொடுக்குறாருன்னா அது ஒரு பெரிய விஷயமா? நம்மள்ட்ட இருந்தால் நாம தான் கொடுக்கலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. எது பெரிய விஷயம்? தனக்கே இல்லை, தனக்கே பற்றாக்குறை, ஒரு நேரம் சாப்பிட்டா இன்னொரு நேரம் சாப்பிட்றதுக்கு வழி இல்லை. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒருவர் அடுத்தவர் படும் கஷ்டத்தை பார்த்துட்டு பொறுத்து கொள்ள முடியாமல் அவருக்கு உதவி செய்கிறார் என்று சொன்னால் அவர்தான் அல்லாஹ்வுக்கு அதிகம் விருப்பத்திற்குரியவர் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபு யஸீத் புஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு பெரிய மகான், ஒரு ஷேக். அவங்க இடத்துல நூற்றுக்கணக்கானவர்கள் முரீதீன்கள் எப்பவுமே இருப்பாங்க கூடவே. அவருடைய நசீகத்தை கேட்பதற்காக வேண்டியும், அவர் சொல்றதை கேட்டுட்டு அமல் செய்வதற்காக வேண்டியும் நூற்றுக்கணக்கான முரீதீன்கள் கூடவே இருப்பாங்க. இவங்களும் உதவி செய்வாங்க. ஒரு தடவை அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த முரீதீன்கள்லாம் சேர்ந்து ஒரு விருப்பத்தை தெரியப்படுத்துறாங்க ஷேக்கிட்ட, அபீதுல் புஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஹஸ்ரத்து பல்க நாட்டில் பக்கத்து ஊர்ல ஒரு இளைஞர் இருக்கிறாராம், ஒரு வாலிபர். அவர் ரொம்ப நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கிறாராம்.
அவர் ஒரு நாளைக்கு பார்த்துட்டு வர்றோம் என்பதாக சொல்லி தங்களுடைய விருப்பத்தை தெரியப்படுத்துகிறாங்க முரீதீன்கள். அப்படியா, அப்படி ஒரு நல்லவர் இருந்தால் இன்ஷால்லா பார்த்துட்டு வரேன், நல்லவங்களை பார்க்கறது நன்மைக்குரிய விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஷேக்கு சொன்னாங்க. இருந்தாலும் அவங்க எப்போ கூப்பிட்றாங்களோ அப்போ தானே போக முடியும் அப்படிங்கிறதுக்காண்டி முரீதீன்கள் காத்திருந்தார்கள். ஒரு சில நாட்களுக்கு பிறகு அபு யசீத் புஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த முரீதீன் வந்து கேட்டாங்க, அன்னைக்கு சொன்னீங்களே ஒருத்தர் பக்கத்து ஊரில் இருக்கிறாரு ஒரு வாலிபர், அவரை போய் பார்த்துட்டு வரணும்னு சொன்னீங்களே, போகலாமா இன்னைக்கு அப்படின்னு சொன்ன உடனே எல்லா முரீதீன்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். பல நாளைக்கு பாலில் வந்து 60 நாளைக்கு வாயில் வந்த மாதிரி பல நாட்கள் எதிர்பார்த்திருந்ததை ஷேகே இன்னைக்கு கேட்டார் போகலாமான்னு சொல்லிட்டு, போகலாம் சத்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தயாராகிட்டாங்க. அவங்களுடைய தலைமையிலே என்ன செஞ்சாங்கன்னா போனாங்க. அபு யசீத் புஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தலைமையில் போனாங்க. அவர் இருக்கிற இடத்த விசாரித்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போயிட்டாங்க. இவங்க எல்லாம் வந்த உடனே பெரிய பெரியவங்கெல்லாம் வர்றாங்க. அந்த இளைஞர் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அவரை சுற்றி நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் வாலிபர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வர்றதை பார்த்த உடனே இந்த இளைஞர் என்ன செஞ்சார், எந்திரிச்சு நின்று வரவேற்றார். அவர் எந்திரிச்ச உடனே கூடியிருந்த அந்த மற்ற இளைஞர்கள்லாம் எந்திரிச்சு நின்று சலாம் சொல்லி வரவேற்றாங்க. வாங்க உட்காருங்க, எங்கேருந்து வரீங்க? புஸ்தாம்லேருந்து வரோம் அப்படின்னு சொன்னால், அப்படியா, ரொம்ப சந்தோஷம், என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை, உங்களை பார்த்துட்டு போகலாங்கிறதுக்காக வேண்டியும் உங்களுடைய நடைமுறை பழக்கங்கள் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு போகிறதுக்காண்டே வந்திருக்கோம், வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அபு யசீத் புஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க. எல்லாத்தையும் உட்காருங்கன்னு சொல்லிட்டு சொன்னார் அந்த இளைஞர். நீங்கள்லாம் பெரியவங்க, நாங்கள் சின்ன பிள்ளைங்க, அதனால் உங்களுடைய நடைமுறை பழக்கம் என்ன, உங்களுடைய செயல்பாடுகள் என்ன, சேவைகள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் முந்தி சொன்னீங்கன்னா அப்புறம் நாங்கள் எங்களுடைய பழக்கத்தை சொல்கிறோம். முதியவர்களாக இருக்கக்கூடிய பெரியவங்களாக இருக்கக்கூடிய நீங்கள் முந்தி சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, அபு யூசுப் புஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, நஹ்னு முத்தவக்கிலூன், நாங்கள் அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைத்திருப்பவர்கள், நம்பிக்கை வைத்திருப்பவர்கள். எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு பெரிய தேவைகள் ஏற்பட்டாலும் அடுத்தவங்கள்ட்ட நாங்கள் கேட்க மாட்டோம். அவங்களா தானாக கொண்டு வந்து எங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் உபயோகப்படுத்துவோம், அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் பொறுமையாக இருந்து கொள்வோம், இது எங்களுடைய பழக்கம் அப்படின்னு அபு யசீத் புஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன செஞ்சாங்க, தங்களுடைய பழக்கத்தை தெரியப்படுத்தினாங்க. இப்படி சொன்ன உடனேயா அவர் என்ன செஞ்சார், அந்த இளைஞர், இது எங்கள் தெருக்களில் இருக்கக்கூடிய நாய்கள்கிட்ட கூட இந்த பழக்கம் இருக்குதே அப்படின்னு.
அல்லாஹ் அக்பர். அபூ யஸீத் புஸ்தாமி அவர்கள் அப்படியே திகைச்சு போனாங்க. அவர் கூட வந்த முரீதுங்கெல்லாம் கொதிச்சு போனாங்க. யார்கிட்ட என்ன வார்த்தையை சொன்னார்? அபூ யஸீத் புஸ்தாமி எவ்வளவு பெரிய மகான், அவர்கிட்ட போய் இந்த வார்த்தையை இந்த இளைஞர் சொல்றார், சின்ன பிள்ளைத்தனத்தை காட்டிட்டாரே அப்படிங்கிற மாதிரி வேகப்பட்டாங்க. அபூ யஸீத் புஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி எல்லாத்தையும் அமைதிப்படுத்திட்டு கொஞ்சம் பொறுங்க என்று சொன்னார். என்ன சொல்றீங்க அப்படின்னு திருப்பி கேட்டாங்க. என்ன செக் பண்ணி பாருங்க, எங்கள் தெருவில் நிற்கிற வாலிபங்க படுத்து கிடக்கக்கூடிய நாய்கள் வீடு திறந்திருந்தாலும் கூட அங்கே போவதில்லை. ஏதாவது கொண்டு போட்டால் சாப்பிடும், சாப்பிடலைன்னா பேசாமல் படுத்துக்கிடும். அதைத்தான் சொன்னேன். சரி, அது இருக்கட்டும், உங்களுடைய பழக்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அபூ யஸீத் புஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி இளைஞர்கிட்ட கேட்கிறார். அப்போ சொன்னார் அவர், நஹ்னு முத்தவக்கிலூன், நாங்களும் அல்லாஹ்வின் மீது தவக்குல் நம்பிக்கை வைத்தவர்கள். எங்களுடைய தேவைக்காக வேண்டி யாரிடத்திலையும் போய் என்ன செய்ய மாட்டோம், எதுவும் கேட்க மாட்டோம். தானாக கொண்டு வந்து கொடுத்தால் கூட அதை பெற்றுக்கொண்டு எங்களுடைய தேவைகளை உடனே நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம். எங்களை விட தேவை உள்ளவர்கள் யார் யார் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அவங்களுக்கெல்லாம் கொண்டு போய் அந்த உதவி நிதியை கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்தியதற்கு பிறகு மிச்சம் மீதி ஏதாவது இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் உபயோகப்படுத்துவோம், அப்படி இல்லைன்னு சொன்னால் பொறுமையாக இருந்துக்குவோம். இது எங்களுடைய பழக்கம் என்று சொல்லி அந்த வாலிபர் சொன்னார். அபூ யஸீத் புஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி சொன்னார், நான் தோற்று போனேன், வெட்கி தலை குனிந்தேன் அந்த இளைஞரிடத்தில். அவரிடத்தில் இருந்த அந்த உயர்வான பண்பு என்னிடத்தில் இல்லாமல் போனதே என்று சொல்லி நான் வெட்கப்பட்டேன் என்பதாக அபூ யஸீத் புஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்களாம். அப்ப இளைஞர்கள் எவ்வளவு பெரிய நல்ல தன்மை உடையவர்களாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற தெரியுதா இல்லையா? இளைஞர்கள் நினைத்தால் இவ்வளவு பெரிய காரியங்களையும் கூட சாதிக்கலாம். அந்த வகையில் அப்ரார் அஹ்மத் என்ற மௌலானா இளைஞராக இருந்து ஒரு முயற்சியை கையில் எடுத்திருக்கிறார். அவருடைய முயற்சியும் வெற்றி பெறுவதற்கு நாம் துவா செய்வோம். அடுத்து அவருடைய முயற்சி வெற்றி அடைவதற்கு இந்த மஸ்ஜிதினுடைய நிர்வாகஸ்தர்களாக இருக்கக்கூடிய சகோதரர்கள், AJM சகோதரர்கள், அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரியப்படுத்துவோம். ஆக இதை ஊக்கத்துடன் செய்யுங்கள். உங்களால் பலர் நன்மை பெறட்டும், பலர் தீனை கற்றுக்கொள்ளட்டும், பலர் என்ன செய்யட்டும், குர்ஆனை கற்றுக்கொள்ளட்டும். அது ஆன்லைனில் இருந்தாலும் சரி அல்லது பென்லைனில் இருந்தாலும் சரி, எந்த லைனில் போனாலும் நேரில் வந்தாலும் குர்ஆனை கற்றுக் கொடுப்பது என்னுடைய கடமை, தீனை கற்றுக் கொடுப்பது என்னுடைய கடமை. அப்படிங்கிற வகையில் அப்ரார் அகமதுடைய முயற்சி வெற்றி பெறுவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று துவா செய்தானாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்து பெரியோர்களே, சகோதரர்களே, ஆவலோடு நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஹசரத் கிபிலா மௌலானா மௌலவி அல்ஹாஃபிஸ் எம் ஷேக் முஹித்தீன் ஃபாசில் பாக்கவி ஹசரத், தலைமை இமாம் மஸ்ஜித் முபாரக் அண்ட் அரபி மதரசா, முகப்பேர் மேற்கு சென்னை என்ற முகவரியிலிருந்து இங்கு வந்திருக்கக்கூடிய ஹசரத் அவர்களை நல்லுபதேசம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஹசரத் அவங்க கிட்டத்தட்ட ஒரு 150 கிலோமீட்டராவது இருக்குமா சென்னையிலேருந்து ஆரணி? 150 கிலோமீட்டர்லேருந்து வந்திருக்கிறாங்க. கிலோமீட்டருக்கு ஒரு ஆளுன்னு சொன்னால் கூட ஒரு 150 பேராவது வந்துடும். நாம் இருக்கிறது எத்தனை பேர் இருக்கிறோம்? ஒரு 50 பேர் கூட தேராதே, போயிட்டு போகுது. 5 பேர் இருந்தாலும் கூட இந்த நல்ல விஷயத்தை நாம் கேட்போம், அதன்படி அமல் செய்வோம். அல்லாஹ் நமக்கு நன்மை தருவான் என்று துஆ செய்து நிறைவு செய்கிறேன். ஹசரத் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.